வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. ஒரு பக்கம் என்னடானா திமுக ரவுடிகள் அக்கப்போர் ஓடிட்டே இருக்குது. ஆனா திமுக ரவுடிகள் குண்டர்கள் பாய்ச்சல்ல போய் நாம் தமிழர் கட்சி, விஜய் அவர்களோட கட்சி அப்படின்னு எல்லா வித, அதாவது எது வந்துருமோ, எது அவங்களுக்கு அதிக அச்சங்களை கொடுக்குதோ அந்த கட்சிகளை எல்லாம் துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு வேலையெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே நடக்காதது மாதிரியும், இது எதுவுமே தெரியாதது மாதிரியும், இது எதுவுமே தங்க கவனத்துக்கு வராதது மாதிரியும், இதெல்லாம் செவ்வாய் கிரகத்துல இல்லைன்னா வேற ஏதோ வியாழன் கிரகத்துல நடந்த மாதிரி ஒரு நினைப்புல நம்முடைய முதல்வர்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் இப்படிதான் இருக்காங்க அப்படின்ட்டு நாம பார்க்க முடியுது. முதல்வர் எதுவுமே தெரியாதது மாதிரி அவர் ஒரு துண்டு சீட்டுல எழுதிக்கிட்டு கலைஞரை போற்றுவோம், தமிழை போற்றுவோம், நாங்க அதாக்கும் இதாக்கும்ட்டு வாய் சவடால் விட்டுட்டு இருக்காப்ல. கல்வித்துறை அமைச்சர்
தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
அன்பில் மகேஷ் அவர்கள் ஆஹ் நம்ம நாட்டுலதான் இதெல்லாம் நடக்குதுங்கிற ஒரு சின்ன உணர்வு கூட இல்லாம அப்படி ஒண்ணு நடந்ததாவே காட்டிக்க மாட்டாங்க தெரியுமா, இடியே விழுந்தாலும் காட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒரு மனப்பக்குவத்துல இப்ப திமுக மாறி இருக்கு. மாறி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் தமிழ் என்றாலே தமிழ், கடவுள் என்றாலே எங்களுக்கு தமிழ் இறைவன் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்ட்டு. ஆஹ் கொள்ளையர்களுக்கு கொள்ளையர்களின் தலைவன் தான் கடவுளா இருக்க முடியும். ஏன்னா அந்த பிதாமகன் காட்டிய வழியில தான் நீங்க கொள்ளை அடிச்சுட்டு திரியுறீங்க. அந்த பிதாமகன் காட்டிய விஞ்ஞான ஊழல்ல திளைக்கின்ற உங்க இந்த கொள்ளை கூட்டத்துக்கு வந்து தலைவனும் அவருதான், இறைவனும் அவருதான், நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா கண்டிப்பா நல்லவர்களுக்கு, நியாயமானவர்களுக்கு, ஒரு பொற்கால ஆட்சிக்கு ஆசைப்படுற மக்களுக்கோ நபர்களுக்கோ பிரமுகர்களுக்கோ, இல்ல இன்னொரு நல்ல கட்சி நம்ம எப்படியாவது தமிழர்களை காப்பாற்றணும் துடிக்கிற ஒரு கட்சியை சார்ந்த தலைவனுக்கோ இல்ல மக்களுக்கோ கண்டிப்பா இதுல துளியும் உடன்பாடு கிடையாது. நாங்க உங்களை மனுஷங்களாவே நினைக்கிறது கிடையாது. குறைஞ்சபட்சம் மனுஷனா நினைச்சாதானே, இல்ல நீங்க குறைஞ்சபட்சம் மனுஷ மனசாட்சியோட ஆட்சி கொடுத்திருந்தீங்கன்னா தானே எங்களால உங்களை மனுஷனா நினைக்க முடியும். நீங்க வந்து ஒரு கொள்ளை கூட்ட கும்பலுக்கு ஆஹ் என்ன செய்ய தலைவனாக கடவுளாக இருந்து ஒரு வாழும் சுகபோக உல்லாச விரும்பிகளா வாழ்ற ஒரு கூட்டம். அதனால உங்க கூட்டத்துக்கு மட்டும்தான் நீங்க சொல்றதெல்லாம் கை தட்டுற மாதிரி இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். எங்களை போன்றோருக்கு இந்த தமிழ்நாட்டுல ஒரு சுபிட்சம் பெற்றாதா, ஒரு மறுமலர்ச்சியின் ஆட்சி வந்துராதான்னு நினைக்கிற ஒரு நபருக்கு கூட துளியும் இதுல உடன்பாடு இருக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதுலயே நீங்க எங்களுக்கு நீங்க இறைவனா கூட சொல்லிட்டு போங்க, ஏன்னா அது உங்க கூட்டத்தோட, அதாவது கொள்ளை கூட்டத்தோட இறைவனா இருந்துட்டு போட்டு பிதாமகன் தான் அவரு, கொள்ளைக்கு பிதாமகன் அவருதான். அதனால பிதானா அது இறைவன் நீங்க சொல்லிட்டு போயிருங்க. அதாவது கொள்ளைக்கு பிதா, திருப்பி திருப்பி சொல்றேன், ஆஹ் சொல்லிட்டு போங்க. ஆனா எங்க தமிழை ஏன் தூக்கிட்டு வாரீங்க? தமிழுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
தமிழ்நாட்டுக்கும் அவங்களுக்குமே சம்பந்தம் கிடையாது, தமிழ் மொழிக்கும் அவங்களுக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. இவங்க வந்து இந்த பசுத்தோல் போர்த்திய புலின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, தமிழ் தோல் போர்த்திய திராவிடர்கள் இவங்க. தமிழை தங்களுடைய அரியணை ஏற்றும் ஒரு இதற்காக, தங்களை வாழ வைப்பதற்காக பஞ்சம், அதாவது பஞ்சம் பிழைக்க வந்து தமிழ்நாட்டில் தஞ்சமாகி தமிழர்களுக்கே வஞ்சம் செய்த பரதேசிகள் அப்படின்னு கூட இதை வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நீங்க தமிழர்களை வஞ்சித்தவர்கள். ஏன்னா இனப்படுகொலையிலே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்துல நடந்த ஈழத்தமிழர் படுகொலையில இந்த திமுக அரசு இத நாடகங்கள் வழியாகவே அதிமுக அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது, பாஜக அதாவது தேசிய கட்சி அதுவும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்து, காங்கிரஸ் கட்சியோட தூண்டுதல் தான் இதெல்லாமே நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். இப்படி தமிழர்களை காவு கொடுத்து அதுல பதவி சுகங்களை வாங்கி சுகபோகமாக வாழ்கின்ற ஒரு உல்லாச குடும்பம் இது. நீங்க இந்த உல்லாச குடும்பத்துக்கும் உங்களுடைய கொள்ளை கூட்ட தலைவனா அவர் இருந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக, தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சு வாழ்ந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காகவும், தமிழ் மொழியை பேசும் தமிழர்களுக்கு விரோதமாகவே இறுதி வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த குடும்பம் மொத்த பரம்பரையும் ஆண்டு ஆண்டு எங்களை வந்து வஞ்சிக்குது அப்படிங்கிறதுக்காக எங்கள் தமிழ் மொழியை உங்களுடைய கேடயமாக தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு தமிழ் மீது பற்று கிடையாது, தமிழர்கள் மீது அக்கறையே கிடையாது. எங்கள் முதுகில் ஏறி சவாரி செய்யும் திராவிடர்கள் தான் நீங்க. அதனால நீங்க போற்றும் போது புகழும் போது திராவிட மொழி கலைஞர்னே சொல்லுங்களேன், உங்களுக்கே தெரியுது திராவிடம்னு ஒண்ணு இல்ல, அது ஒரு கற்பனை குதிரை. இந்த திராவிடங்கிறது மொத்த தென்னிந்தியாவை ஆரியர்கள் சமஸ்கிருதத்தில் அடைமொழியாக கூப்பிட்ட ஒன்று அப்படிங்கிற உண்மை உங்களுக்கும் இப்ப புரியுது. அதனால நீங்க இந்த தமிழை தூக்கிட்டு இப்ப கேடயமா பயன்படுத்துறீங்க. இப்பவும் தமிழ் மீது பற்றோ அக்கறையோ நலனோ உங்களுக்கு கிடையவே கிடையாது, கேடயமா தான் நீங்க பயன்படுத்துறீங்க. நீங்க தாராளமா சொல்லுங்க, ஒண்ணு திராவிட மொழிகளின் அரசன் எங்கள் இறைவன் கலைஞர்னு சொல்லுங்க. அது சொல்ல கொஞ்சம் கூச்சமா இருக்கா? ஏன்னா உண்மை இப்ப உங்களுக்கு கொஞ்சம் உரைக்க ஆரம்பிச்சிடுச்சா? இல்ல தேர்தல் வருது, இப்ப நம்ம திராவிடத்தை தூக்க கூடாது, கொஞ்ச நாள் தமிழை தான் தூக்கணும்னு நினைச்சாலும் நீங்க வஞ்சகம் பண்ணாதீங்க. வஞ்சக அரசியலை கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு எங்கள் தெலுங்கின தலைவன் தமிழ்நாட்டுல முதல்வரா இருந்த இருந்து ஆட்சி செஞ்சார் அப்படிங்கிற உண்மையை கூட சொல்லிட்டு போங்க. உண்மையை சொன்னா இங்க யாரும் இப்ப வந்து அதை விமர்சிக்க போறது இல்லை, ஏன்னா அதுதான் உண்மை. அதனால தயவு செய்து தமிழை கேடயமாக பயன்படுத்தி தப்பிக்கும் மனப்போக்க அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து முதல்வர்ல இருந்து இந்த திமுக அதிமுக எல்லா வகைராக்களும். அதுக்கு அடுத்தது சொன்னது ஒரு ஹைலைட்டு, மக்கள் எல்லாரும் ஸ்டாலின் பஸ்ல போறோம் ஸ்டாலின் பஸ்ல போறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஐயா ஸ்டாலின் பஸ்ல போக வேண்டியது இருக்குன்ட்டு கூனி குறுகிதான் போறோம் உண்மையை சொல்ல போனா. ஏன்னா நானும் பேருந்துகள்ல பயணம் பண்றேன். என்னுடைய மனசு எப்படி வேண்டிக்கும் தெரியுமா? ஆஹ் இந்த ஸ்டாலின் பஸ், அதான் நீங்க சொல்றீங்களா அந்த ஓட்ட ஓடிசல் இலவச பஸ் எல்லாம் வந்துட வேண்டாம், நான் போற இடத்துக்கு எனக்கு வந்து துட்டு கொடுத்து போற பஸ்ஸே வந்தாலும் போதும் அப்படின்னு தான் நான் வேண்டிக்குவேன். ஏன்னா அதுல இடிபட்டு அடிபட்டு சாக முடியாது. நீங்க எந்த சீட்ல உட்கார்ந்தாலும் முதுகு போயிரும். அடுத்து கை காலில் ஒரு சின்ன கீறல் வாங்காம நீங்க உட்கார்ந்து எழும்பி அந்த பஸ்ல வர முடியாது. இதுக்கடையில கண்டக்டர் வந்து டிக்கெட்டை தருவாரு பார்க்கணும், கையில வந்து என்னவோ அவங்க அப்பா வீட்டு சொத்து அவர் பாக்கெட்ல இருந்து என்னவோ பத்து ரூபாய் எடுத்து நம்ம கையில திணிக்கிற மாதிரி ஆஹ் அப்படின்ட்டு தருவாரு. கூட்டமே இல்லாத பஸ்ஸா இருக்கும். ஆனாலும் முன்னாடி ஏறின பெண்களுக்கு அவங்க இவர்கிட்ட கண்டக்டர்கிட்ட வந்து பின்னாடி வந்து டிக்கெட்டை, அந்த ஓசி ஓசி டிக்கெட் இருக்கு இல்லையா, அந்த ஓசி டிக்கெட்டை வாங்கிட்டு முன்னாடி போகணுமா, இவங்க நகலவே மாட்டாங்களாம். கூட்டமா இருந்ததுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த டிக்கெட்டை பரிமாறி கொள்வாங்க, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அது செய்யலாம், தப்பே இல்லை. ஆஹ் அந்த நடத்துனர் வந்து இடிச்சு நெரிச்சு எல்லாரையும் பிதுக்கி தள்ளி நாலு தடவை வர்றதுக்கு ஆஹ் ஒருத்தர் வாங்கி ஒருத்தர் கொடுக்கறது, அந்த டிக்கெட்டை கடத்துறது வந்து ஒரு பிரச்சனையே இல்லை, இது ஒரு சாதாரண இயல்பு தான், அது சரி. ஆனா கூட்டமே இல்லாத பஸ்ல கூட ஆஹ் ஆண்கள் இல்ல, ஆண்களுக்கு இவரு போய் கொடுப்பாரு, முன்னாடி ஏறு ஆண்கள் ஏறுனா அதெல்லாம் போய் கொடுத்துருவாரு டிக்கெட்டு இது. ஆனா பெண்கள் ஓசியில தானே வாங்குற, நீ வந்து ஏன் இடத்துல வாங்கு அப்படிங்கிற ஒரு திமிர்த்தனம் அதுல தெரியும். இப்படிப்பட்ட நிலையில ஓசி பஸ் விட்டுருக்காராம். மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க ஓசி பஸ் விட்டுருக்காங்க, அதை தான் நிறைய காணொலியில அழகா கேட்டிருக்காங்க. எங்க நீங்க ஓசி பஸ் விட்டீங்க? நான் சொன்ன காரணங்கள் வேற, கீரல் வாங்காம தகர டப்பா பஸ்ல போயிட்டு வரணும் அது வேற. இது போதாதுன்னு கண்டக்டர்களோட எரிச்சல் பார்வை, ஒரு மாதிரி நம்மள வந்து அசிங்கமா ஒரு மாதிரி இல் ட்ரீட்ம்பாங்க இல்லையா, நம்மள வந்து மோசமா ஒரு நடத்தை அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல, அவங்களோட உடல் மொழியாலேயோ பார்வையாலேயோ நம்மள ஒரு மாதிரி கூனி குறுக வைக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப அழகா கேக்குறாங்க, நீங்க என்ன ஓசி பஸ்ன்ட்டு டிக்கெட் இல்லாம விட்டீங்க, ஆனா பஸ் இது வந்து எல்லா இடங்களுக்கும் கிடையாது. குறிப்பிட்ட நான் வந்து அடிக்கடி அந்த பஸ் நான் போ போயிட்டு வரக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அதிகமா இந்த இலவச பஸ் வரக்கூடிய பேருந்து வரக்கூடிய ஒரு வழித்தடம். ஆனா பெரும்பான்மையான இடங்களுக்கு அந்த இலவச பேருந்து போகிற வழித்தடமே கிடையாது. ஒண்ணு டீலக்ஸ்ங்கிற சொகுசு பேருந்து, இல்லைன்னா ஏசி பஸ், இதுலதான் போகணும். இதோட டிக்கெட் விலை இதுக்காக எல்லாம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஆணிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை ஒரே ஒரு இலவச பேருந்து வரும். அப்ப அதுக்காக எல்லாம் வேலைக்கு போறவங்களோ அவசர வேலையா போறவங்களோ காத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்தது பணம் எந்த பஸ் வரும், சொகுசு பஸ் தான் வரும், அதுலதான் ஏறி போகணும். ஆனா அதோட டிக்கெட் விலை என்ன தெரியுமா? ஏற்கனவே பதினஞ்சு ரூபாயா இருந்திருந்தா இப்போ அது முப்பது ரூபாய், அதோட அதாவது டபுளா ஆயிருக்கு. அதான் சொல்றாங்க, இங்க இருந்து தாம்பரம் போயிட்டு வரும்போது முன்னாடி பதிமூணு ரூபாய் பதினாலு ரூபாய் தான் ஆச்சு, இப்ப முப்பத்தொன்பது ரூபாய் முப்பத்தி ஏழு ரூபாய் ஆகுது. நாங்க என்ன விழுப்புரத்துக்கா போயிட்டு வரோம் டெய்லி அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், எங்க இருந்து எடுத்து எப்படி எங்க திமுக அதுக்கு பிளட்லயே கிடையாதுங்க இலவசமா கொடுக்கறதுங்கிறது, உதவி செய்யறதுங்கிறது அதோட அதோட இயற்கை சுபாவத்திலேயே கிடையாதுங்க. அதுக்கு டிஎன்ஏலயே அஞ்சு பைசா கொடுத்து உதவுறதுக்கு கிடையவே கிடையாதுங்க. அது அப்படியே வழிமொழியும் அதிமுக, நீ மட்டும் தான் கொடுக்க மாட்டியா, நானும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும் என்னவா, நீ விடா கொண்டேன்னா நான் கொடா கொண்டேன் அப்படின்ட்டு அதிமுக பண்ணும். இவங்களுடைய நேச்சர் இயற்கையிலேயே கொடுத்து உதவணும், மக்கள் அக்கறைங்கிறது கிடையவே கிடையாது. கொடுக்குற மாதிரி கொடுத்து டபுளா சுருட்டிடுவாங்க. உங்களுக்கு இலவச பேருந்துன்ட்டு ஒரு பாதி பேருக்கு கொடுத்தாங்கன்னா மீதி பேர் மீதி ரூட், அதாவது இவங்க இலவச பேருந்து விடாம நிறைய வழித்தடங்கள் வச்சிருக்காங்க இல்லையா, அங்கெல்லாம் டிக்கெட் விலை அவ்வளவு அசாத்தியமா உயர்ந்திருக்கு. அப்போ இங்க குறைபடுகிற அந்த பணத்தை இப்படிதான் அவங்க கல்லா கட்டுறாங்க. இதேதான் அண்ணன் சீமான் அண்ணன் சொல்ற மாதிரிதான் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுன்னு தான் பேரு. ஆனா அதை வந்து உங்க வீட்டு அண்ணனை குடிக்க வச்சு, உங்க வீட்டு மகனை குடிக்க வச்சு, அப்பாவை குடிக்க வச்சு, சித்தப்பாவை குடிக்க வச்சு, தாத்தாவை குடிக்க வச்சு, ஏன் பெண்களையே குடிக்க வச்சு அந்த ரூபாயை வசூலிச்சு அவங்க கல்லா டபுளா ட்ரிபிளா கட்டி இன்னைக்கு லட்சம் கோடிகள்ல சொத்து சேர்க்கறது தான் அவங்களோட ஒரே லட்சியம். அதனால மக்கள் தயவு செய்து இலவசங்களை நம்பி ஏமாறாதீங்க. எனக்கு தெரிஞ்சு என் சின்ன வயசுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, இலவசங்களை நம்பி ஏமாறாதீங்க. கலைஞர் டிவி கொடுத்தாருன்னா நான் ஏற்கனவே காணொலியில சொன்ன மாதிரி சன் டிவியை வளர்ப்பதற்காக, சன் கேபிளை வளர்ப்பதற்காக, தன்னுடைய உறவினரின் இது வளரணும். ஏன் அது வளர்ந்தா இவங்களுக்கு என்ன சும்மா எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு கமிஷன் கருணாநிதி குடும்பத்துக்கு போகணும். அப்படி எல்லாத்துலயும் ஒரு வரவு கணக்கு வச்சுதாங்க செலவு பண்ணுவாங்க. வருமானம் ஈட்டாம குடுக்கறது ஒரு திட்டம் செயல்படுத்துறதுங்கிறது அவங்க வரலாற்றிலேயே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால உங்க என் எது இலவசமா கொடுத்தாலும் உங்களுக்கு மின் விசிறி, கிரைண்டர் எல்லாம் இலவசமா கொடுப்பாங்க, மின் கட்டணத்தை உயர்த்தி இருப்பாங்க. அதே மாதிரிதான் எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் உங்களுக்கு கேஸ் விளம்பரம் இலவசமா கொடுக்கணும்னு ஒன்றிய அரசு சொல்லிச்சுன்னா அதுக்கு மானியத்தை விலை கூட்டி வச்சிருப்பாங்க. இப்படி எல்லா அரசுகளும் உங்களை ஏமாத்தும், இலவசம் தந்து உங்களை ஒரு மதி மயக்கத்துல வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இன்னும் ஒண்ணு, இவங்க பஸ், ஓசி பஸ், இலவச பயணம் அப்படின்லாம் புலங்காயம் அடைகிற நேரத்துலதான் பஸ்ஸை நிப்பாட்டாம போற காட்சியை நம்ம பார்க்க முடியுது. வயதானவர்கள் உரிய பேருந்து நிறுத்தத்துல நிப்பாட்டாம ஓட வைக்கிறது ஏன்னா இந்த பெண்களை பார்த்தா அவங்களுக்கு இளக்காரம். அத்தனை வயதான பெண்மணிகள் இடுப்புல மூட்டை முடிச்சுகளை எடுத்துட்டு சந்தைக்கு ஏதாவது போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, ஓடுவாங்க. ஓடி போய் அதுக்கப்புறம் நிப்பாட்டி அதை ஒரு இளைஞர் தட்டி கேட்கிறாரு. கேட்டா அதுக்கு டிரைவர் அவ்வளவு ஓட்டுநர் வந்து திமிரா சொல்றாரு, இதுதான் பஸ் ஸ்டாப், அதுதான் பஸ் நிறுத்துமிடம்னா அந்த ஓடி வந்தவங்க எல்லாம் கொழுப்பு எடுத்து போய் தள்ளி நின்னாங்களா? மக்கள் நிக்கிறது பஸ் ஸ்டாப்ல தானங்க நிப்பாங்க. நீங்க போய் தள்ளி நிப்பாட்டி விட்டு அவங்கள ஓட வச்சு வர வச்சு அவ்வளவு இல இளக்காரம் உங்களுக்கு ஓசியில தானே வரப்போகுதுங்க அப்படிங்கிற ஒரு இளக்காரத்துல இதை பண்றீங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு பள்ளி மாணவியை இதே மாதிரி ஓட வச்சாங்க பரீட்சை டைம்ல. இது இதுக்கெல்லாம் நீங்க இது சின்ன விஷயம் தானே நினைப்பீங்க. பிரதிபலனா உங்களுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது, அவசர பயணம் மேற்கொள்ள வேண்டியது வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த தடைகள் வரும். அப்பதான் அஞ்சு நொடி ரெண்டு நொடி தாமதம் எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கறது உங்களுக்கு புரியும். ஓசி ஓசின்ட்டு நம்மள வந்து கழிவிறக்கம் பண்றாங்கன்னா திருப்பி பாத்தீங்கன்னா ஒரு காணொளி, அதுல வந்து படையப்பா ஸ்டைல்ல குப்பை வண்டி, அதுலயே அந்த காணொலி எடுத்த நபரே அதை அந்த வாக்கியத்தை போட்டிருப்பாரு. அஹ் சிரிக்கவா அளவான்னு தெரியல அரசோட குப்பை வண்டி. அந்த லாரி, அந்த குப்பை வாகனத்தோட டிரைவர் சீட்டு ஒட்டி வரக்கூடிய கதவு, கிளீனர் சீட்டு ஒட்டி வரக்கூடிய ரெண்டு கதவையும் கயிறு வச்சு கட்டியிருக்காங்கங்க. எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட மாடல் அரசு தெரியுமா? இதெல்லாம் திராவிட மாடல்ல வரும். நீங்க திராவிட மாடல்னு என்னன்னு கேட்க கூடாது. உங்களுக்கு காணொலி காணொலியா வந்துட்டு இருக்கு. பறக்கிற பஸ், போர்டு இல்லாத பஸ், லிப்ஸ்டிக் அடிச்ச பஸ், அடுத்து வந்து கூரையே இல்லாத பஸ், பஸ்ஸுக்குள் மலை, குடைக்குள் மலை மாதிரி பஸ்ஸுக்குள் மலைன்ட்டு நீங்க இயற்கையை நேசிச்சுட்டே போற மாதிரி பஸ். அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா குப்பை லாரி வந்து கயிறு கட்டி கதவை வச்சிருக்கு. அதை திறக்கணும்னா படையப்பா ஸ்டைல்ல தான் கதவை கீழ இருந்து மேல மாதிரி திறக்கணும், அப்படியே ரெக்க விரிச்சிட்டு நிக்கிற மாதிரி. இப்படி திராவிட மாடல் வந்து ஒரு குப்பைக்கு கூட எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது பாத்தீங்கன்னா. குப்பை அள்ள வண்டிய நவீன டெக்னாலஜி படி நீங்க காரு தான் படையப்பா ஸ்டைல்ல டோர் திறக்கிற மாதிரி வைப்பீங்களா, நாங்க குப்பை அள்ளுற வண்டியே அப்படிதாங்க வச்சிருப்போம் அப்படின்ட்டு படையப்பா ஸ்டைல்ல திறக்கிற மாதிரி வச்சிருக்குங்க. இப்படி இவங்க குப்பை வண்டியை மட்டும் குப்பை மாதிரி யோசிச்சு வச்சிருக்க மாட்டாங்க. நம்மையும் நம்முடைய எல்லா வித தமிழ்நாட்டு மக்களின் மொத்த மொத்த காரியங்களையும் வாழ்வாதாரத்தையும் இவங்க குப்பையாக்கி குப்பையில போட்டு வச்சுட்டு இவங்க மட்டும் குபேரர்களா இருக்காங்க அப்படிங்கிறத நாம இதுல சொல்ல முடியும். இவங்களுடைய சாதனைகளை நம்ம பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாங்க, அந்த அளவுக்கு சாதனை. அடுத்த சாதனை என்னன்னு பாத்தீங்கன்னா வழக்கம் போல தின்ற இடத்துல சாதனை. அதாவது தின்றதுக்கு காசு கொடுக்க துப்பு வராது. நம்மள ஓசி பஸ், நம்மள ஓசியில படிக்கிறீங்க, ஓசியில ஆயிரம் ரூபாய் வாங்கி மேக்கப் போட்டுட்டீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டீங்களா, ஓசியில ஆயிரம் ரூபாயில முப்பது நாளும் நம்ம ஓசியில இவங்க தர ஆயிரம் ரூபாயில பொழுதன்னைக்கும் சாப்பிட்டு பொழுது போக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியே நம்மளை இலக்காரப்படுத்துற இந்த ஓசி திமுக காரர்கள் ஓசியில போய் கடையில சாப்பிடுறதுக்கு போறது, அப்புறம் அங்க பில்லு கொடுக்க மாட்டோம்னு தகராறு பண்றது, இல்ல சாப்பாடுல எதையாவது குறைய சொல்லி அங்க ஒரு தகராறு பண்றது. ஆக மொத்தத்துல காசு போயிடக்கூடாது. நம்மள ஓசி ஓசின்னு சொல்லி இதுக ஓசியில அரியணை ஏறிட்டு இதுக ஓசியிலேயே எல்லாத்தையும் செய்யும். இப்படிப்பட்ட ஓசி திமுக தான் நம்மளை பார்த்து ஈஸியா சொல்லுது ஓசின்ட்டு. அடுத்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா மணல் அள்ளுறதுக்கு அனுமதி வாங்கிட்டு ஆற்றுல ஏற்கனவே நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆஹ் அதாவது குரல் கொடுத்துட்டே இருக்காங்கன்னா தொண்டை தண்ணி வற்றி போகிற அளவுக்கு, தொண்டை கட்டி அவஸ்தைப்படுற அளவுக்கு, மருத்துவ சிகிச்சை எடுக்கிற அளவுக்கு கத்தி கத்தி சொல்ற விஷயம், என் மலையை வெட்டுறீங்களேடா, என் மண்ணை அள்ளுறீங்களேடா, நீங்க இன்னைக்கு ஒரு மரத்தை வெட்டிட்டீங்கன்னா கூட நீங்க நட்டு வச்சு நான் வளர்த்துருவேன், ஆனா இந்த மலையையும் மண்ணையும் உருவாக்கவே முடியாது. இவ்வளவு ஒரு அடி மண் வர்றதுக்கே வருஷ கணக்கு ஆகுற. வரலாறு புக்கை எடுத்து படிங்கடா, இல்ல அறிவியல் புக்கை எடுத்து படிங்க, படிங்கடா பரமாக்களா. அதுதான் சொல்றோம். நாங்கெல்லாம் எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ்லயே படிச்சுட்டோம். ஆஹ் இது காற்று மாசுபடுதல்னா என்ன, மணல் மாசு நில மாசுபடுதல்னா என்ன, நிலச்சரிவு ஏன் வருது, மணல் அரிப்பு ஏன் வருது, அதை தடுக்கிற என்ன வழிகள், இந்த மண் அள்ளுனா என்னெல்லாம் நடக்கும், மண் இருந்தாதான் நிலத்துக்கு எவ்வளவு நல்லது, இப்படின்லாம் நாங்கெல்லாம் பத்தி பத்தியா படிச்சு மார்க் வாங்கியிருக்கோம்டா. மார்க் வாங்காட்டியும் பரவாயில்ல, மூளையில தேக்கி வச்சிருக்கோம் கொஞ்சமாச்சும். அந்த தேக்கி வச்சதுதான் அண்ணன் நினைப்பூட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவரு அடிச்சு அடிச்சு சொல்றாரு, படிச்சு படிச்சு சொல்றாரு. இத இது திருப்பி உருவாகுறதுக்கு வருஷங்களாகும். நீங்க வேணா புக் எடுத்து கூட படிக்க வேண்டாங்க, வலைதளத்துல தட்டி பாருங்க, இத்தனை அடி மண்ணு வர்றதுக்கு எத்தனை வருடம் பிடிக்கும், இந்த மலையை நாம உருவாக்க முடியாது, இது இயற்கையாகவே நமக்கு கிடைத்த கொடை அப்படிங்கிறத நீங்க ஒரு நிமிஷம் தட்டுனீங்கன்னா ரெண்டு லைன்ல படிச்சு முடிச்சிடலாம். உண்மையை தெளிஞ்சுக்கிட்டு உங்கள் தலைமுறையும் தான் இதுல வாழணும். இன்னைக்கு மண் வெட்டுறதுக்கும் செம்மண் வெட்டுறதுக்கும் அனுமதி கொடுத்துக்கிட்டு ஆஹ் தோண்டி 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 ஈரக்குலையை வெட்டி எடுத்துட்டு போறீங்களே, உங்களுடைய தலைமுறைகள் தான் இந்த நிலப்பரப்புல இருக்க வேண்டியது இருக்கு. நீங்க இன்னைக்கு பணம் சேர்த்து வச்சிருவீங்க, இதெல்லாம் வித்து வித்து கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி பணமா சேர்த்து வச்சுட்டீங்க. அடுத்து மூணு நாலு தலைமுறைகள் போன பிறகு சுவாசிக்க காற்று இல்லாம மண் மாசுபட்டு நில அரிப்பு ஏற்பட்டு பூமி வாழவே தகுதியற்ற ஒரு பூமியா மாறி நிக்குமே. நீங்க சேர்த்து வச்ச காசை வச்சு உங்க பிள்ளைங்க எப்படி வாழும்? எப்படி விளையாத மண்ணுல, தரிசு மண்ணுல, அழிஞ்சு போன இந்த பூமியில உயிர் வாழ்றது எப்படி? அதை பத்தி என்னைக்காவது யோசிச்சீங்களா? கொஞ்சம் மிச்சம் வைங்க. ஆஹ் மண் அள்ளுறதுக்கு அனுமதி கொடுத்தா செம்மண்ணையும் சேர்த்து வெட்டிட்டு போறீங்க. ஒரு இளைஞர் கதறாரு, கூப்பாடு போடுறாரு, ஏன் மண்ணு எப்படி நீங்க அள்ளிட்டு போகலான்ட்டு உரிமையை கேக்குறாரு. கண்டிப்பா அந்த இளைஞரை நீங்க வாழ விட மாட்டீங்க, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் திருப்பி திருப்பி நீங்க என்ன என்ன எங்க பேனரை கிழிச்சாலும் சரிதான், அதான் ஏற்கனவே சொன்னேனே, வைக்க போற நாய் மாதிரி நீங்களும் செய்ய மாட்டீங்க, செய்யறவங்களையும் செய்ய விட மாட்டீங்க. ஒரு இது வரைக்கும் குருதி தானம் கொடுத்து பேர் வாங்கிட்டு இருந்தது நாம் தமிழர் கட்சி. இப்போ வந்து இலவச மருத்துவ முகாம்கள் நடத்துறாங்க. கண் இலவச மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு பேனர் வச்சா அதை கிழிக்கிறீங்க. உங்களுக்கு கிழிக்கிறதும் அழிக்கிறதும் தான் தெரியுமே தவிர ஆக்குறது படைக்கிறதுங்கிறது தெரியவே தெரியாது. ஆக்குறது படைக்கிறது தெரியும், உங்க குடும்பத்தை உருவாக்குறதும் உங்க குடும்பத்துக்கு உல்லாசம் படைக்கிறதும் தான் உங்களுக்கு தெரியுமே தவிர மற்றபடி நல்லதை அழிக்கிறதும் கிழிக்கிறதும் தான் உங்களுக்கு வேலை. நீங்க எத்தனை பேனர் கிழிச்சாலும் சரிதான், தட்டி கேட்கின்ற இளைஞர்களை பாட்டிகளை வலை வீசி தேடி நீங்க வந்து உங்களுடைய ஏவல் துறையை வச்சு பதம் பார்த்தாலும் சரிதான், நீங்க தட்ட தட்ட எழுவோம், முட்டை முட்டை நாங்க திமிரிக்கிட்டு முட்டி மோதி நின்னு தமிழ் தேசியத்துக்காக ஆஹ் ஒரு நல்ல ஆட்சி அமையணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை முன்னெடுத்து வச்சுக்கிட்டே தான் இருப்போம். நீங்க எங்களை ரத்தம் சிந்த வச்சாலும் சரிதான், எங்களை பயமுறுத்தினாலும் சரிதான், அச்சுறுத்தினாலும் சரிதான், நாங்க வந்து கோழைகள் இல்ல. தமிழரோட வரலாறே வீரம் தெரிந்தது. அந்த வீரத்துக்கு கொஞ்சமும் குறையாம நாங்க எதிர்த்து நிற்போம். இந்த திராவிடத்தை ஓட ஓட விரட்டுவோம்.